ஹாய் ஹலோ வணக்கம் Tamil Vox Cinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. YouTubeஆ இல்ல குடும்ப கோட்டானே தெரியல, ஆளாளுக்கு வந்து அவங்களோட குடும்ப பிரச்சனையை வந்து மீடியால கொட்டிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தவறான விஷயம். பட் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பக்கம் போனா asmithavishnufight, இந்த பக்கம் போனா ஜேசு familydrama. சரி இதெல்லாம் வேணான்னு அபவுட் டர்ன் எடுத்து போனா vanithavijayakumar வந்து அவங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மூவியை வந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க.
சாக்கொக்கொர சாக்கொக்கொர.
பார்க்கவே அப்படி இருந்தது. நீங்க அந்த படத்தை தியேட்டர்ல போய் பாப்பீங்களா அப்படின்றத சொல்லுங்க. நாளைக்கு வேற ரிலீஸ் படம்.
What is wrong with you, seriously?
ராங்ல தெரிஞ்சதா தெரியலையான்னு கேட்கறேன், அவ்வளவுதான்.
சரி இதெல்லாம் வேணாம் நேர் ரூட்ல போலான்னு பார்த்தா serialartist ரிஹானாவோட பஞ்சாயத்து. இதெல்லாம் தான் என்னன்றத இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் என்ன அப்படின்னா asmitha அண்ட் vishnuவோட ஃபைட் தான். சோ இது எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா vishnu அவர்கள் இவருமே வந்து இன்ஸ்டா பிரபலம் அப்படின்னு சொல்லப்படுது. Because two லேக்ஸ்க்கு மேல இவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கு. On the other hand Asmitha வந்து ஒரு ஏஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் ஃபாலோவர்ஸோட asmithamakeoverartistry அப்படின்ற ஒரு அகாடமி வச்சு கிளாஸஸும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ vishnu வந்து 4xcam அப்படின்ற ஒரு இஷ்யூல வந்து மாட்டிக்கிட்டாரு. 4xcam என்ன அப்படின்னா அது வந்து ஒரு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இது. அதுல நிறைய பேரை வந்து பணம் போட சொல்லி அவங்களோட பணத்தை எல்லாமே ஏமாத்திட்டாங்க. asmithaவை நம்பி தானே நாங்க பணம் போட்டோம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வந்தது. அதுக்கப்புறமா இவர் தலைமறைவாயிட்டாரு. ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா அவரோட ஒரு வீடியோ வந்து வெளிவந்தது. அதுல வந்து அவரு யார்கிட்டயோ இப்படி கை கூப்பி கெஞ்சரா மாதிரி எல்லாம் வந்தது. என்ன கெஞ்சிருக்காரு அப்படின்னா என்ன விட்டுருங்க அப்படின்னு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பொண்ணு கிட்ட அத்துமீறி நடந்துக்கிட்டாதும் பேசி பழகிருக்காரு அப்படின்றதும் இதை தெரிஞ்ச அந்த பொண்ணோட அண்ணா வந்து இவங்கள பயங்கரமா வெளுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு. asmitha அந்த டைம்ல எல்லாமே மௌனம் சாதிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க தேர்ட் பேபி பிரெக்னெண்டா வந்து இருந்தாங்க. ஆனா டெலிவரி ஆன கொஞ்சே நாள்ல இவங்க வந்து ஒரு ஃபேமஸான youtube சேனலுக்கு நேர்காணலுமே வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா இது காரணம் இதுக்கு முன்னாடி வந்து vishnu நேர்காணல் கொடுத்திருக்காங்க. asmitha வந்து இது எல்லாத்துக்குமே வாய் திறக்கல. பட் ஒரு கேப்ஷன் மட்டும் அவங்க இன்ஸ்டால போட்டிருந்தாங்க, once a cheater always a cheater அப்படின்னு சொல்லிட்டு. உடனே vishnu வந்து அதே நேர்காணல்ல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா once a prostitute always a prostitute. இவ வந்து முன்னாடி எவ்வளவு பி கிரேட் பிலிம்ஸ் பண்ணியிருந்தா, இந்த மாதிரி அவ போறா படம் நடிக்கிறேன்னு அப்படி இப்படி போறான்ற மாதிரி ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் வந்து வச்சிருந்தாங்க vishnu. சோ இந்த வகையில asmitha வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா vishnu வந்து என்னை அடிப்பாரு, குடிப்பாரு, ட்ரக் இது இருக்கு, அவங்க அம்மாவும் இதுக்கு உடந்த ஃபோரெக்ஸ் அவங்க அம்மா தான் வந்து நடத்துனாங்க, அந்த பொண்ணுகிட்டயே அத்து மீறினாங்க, எனக்கு இதெல்லாம் தெரியும், அவ்வளோ அடி வாங்கிட்டு தான் நான் இருந்தேன், ஏன்னா நான் லவ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வித் ஆடியோ அண்ட் வீடியோ ப்ரூஃப்ஸோட asmitha வந்து அந்த நேர்காணல் கொடுத்ததுக்கு அப்புறமா
ஆமாடி ஆமாடி, என்ன அசிங்கப்படுத்துவா? நான் அடியும் அடிச்சேன் அடிச்சேன். போடு போடு போய் கம்ப்ளைண்ட் கொடு, போடு கம்ப்ளைண்ட் கொடுக்குற. என்னடி எவிடன்ஸ்? நான் பேசுறேன், நீ சொல்றேன் சொல்றேன். நான் அடிச்சேன்டி, நான் அடிச்சேன். உனக்கு என்ன பத்து அடி அடிச்சேன், அடிச்சேன். போடி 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 போய் கம்ப்ளைண்ட் கொடு, போடி போடி. என்னடி எல்லாம் எவிடன்ஸ் வேணும்? என்ன, என்ன சொல்றீங்க? நான் பேசுறேன். என்னடி உனக்கு எவிடன்ஸ் வேணும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு? இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. போடி. உனக்கு உன்னை வந்து பத்து பேர் உன்னை வந்து இது பண்ணிட்டானுங்க. நான் போடி, உன் வாழ்க்கையை நீ தனியா நீ ஃபேஸ் பண்ண போற. நினைச்சு பாப்படி என்ன பத்தி. போடி.
சந்தோஷமா இரு, போடி.
இருப்பேன் கண்டிப்பா.
இப்போ vishnu வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்து வெளி வந்திருக்கு. அண்ட் vishnu வோட இன்ஸ்டா ஐடியுமே வந்து டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றதுமே தெரிய வரல. vishnu எல்லாரையும் போட்டு அடிப்பாருன்னு asmithaவோட அம்மாவுமே அழுது பேட்டி கொடுத்திருக்காங்க. சோ இப்பதான் asmithaக்கு வந்து பாய் பேபி பிறந்திருக்கு, பேரு வந்து மேகன். சோ ஆல்ரெடி நீலா சூர்யான்னு ரெண்டு குழந்தைகள் இருக்கு. அந்த நிலையில என்னடா இப்படி இருக்கு அப்படின்னுமே பத்து வருஷம் லவ் இப்படி இருக்கு. ஆல்ரெடி வந்து அவங்க டிவோர்ஸ் ஆயிட்டாங்க, மறுபடியும் சேரணும்னு சொல்லி ரீமேரேஜ் பண்ணி மறுபடியும் இவ்வளவு பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. இனி நான் சேரவே மாட்டேன், எனக்கு இந்த நேர்காணல் கொடுக்கும் போதே தெரியும் நான் கண்டிப்பா சேர மாட்டேன் அப்படின்னு asmitha சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் திருந்துவான்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லவ் is carry இல்ல. ஓகே, செகண்ட் இஷ்யூ போலாம். செகண்ட் இஷ்யூ வந்து இந்த ஜேசு familydrama. அதாவது எல்லா குடும்ப பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வந்துரும் போல, இந்த குடும்ப பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வரவே வராது. இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு, சீசன் சீசனா ஒரு டிராமான்னு. அதே asmitha vishnu எந்த சேனல் பேட்டி எடுத்ததோ அதே சேனல் தான் வந்து போய் பிரகனன் sneka வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அதுல பல விவரங்கள் வந்து வெளிவந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சோ ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த நாலு பேர் இருக்காங்க இந்த ஃபேமிலியில. jesurathi, அவங்களோட அப்பா தினேஷ், அப்புறம் தங்கச்சி pregya, அண்ட் அண்ணன் வந்து பிரகன், பிரகனோட ஒய்ஃப் sneka. இவங்கெல்லாம் தான் வந்து இந்த பிரச்சனையோட மெயின் கேரக்டர்ஸ். தெரியாதவங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிறேன். சோ jesurathi வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க பையனோட வந்து தனியா இருக்காங்க மருமகளோடையும். அண்ட் pregyaவும் அவங்க அப்பாவும் வந்து தனியா போயிடுறாங்க. அப்பப்போ குடும்பங்கள் அடிச்சுக்கிட்டு ரொம்ப பெருமையா பேசி ரெண்டு பேரும் வந்து வீடியோ போடுவாங்க, ரெண்டு பேரும் வந்து தாக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே வந்து போயிட்டு இருந்தது. இதுல jesurathi தனியா அவங்களோட சேனல்ல போட, பிரகன் தனியா அவனோட சேனல்ல போட, pregya தனியா அவங்களோட சேனல்ல போட, குடும்பமே ஒரே பெருமை பீத்திட்டு இருக்கும் இந்த மாதிரி. சோ இந்த வகையில வந்து கொஞ்சம் டிராமா எல்லாம் இல்லாம இருந்தது. அதுக்கப்புறமா நடுவுல பிரகனும் snekaவும் வந்து பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பிரகன் வந்து எனக்கு என் அப்பா வேணும், அதனாலதான் இந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி, pregyaவும் எனக்கு sarithara வேணும், sarithara யாரு அப்படின்னா பிரகன் snekaவோட குட்டி பாப்பா வேணும் அப்படின்லாம் சொல்லி ஃபைனலா வந்து லாஸ்ட் இயர் தீபாவளி அன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இனிமே நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னு ஒரு வீடியோ போடுறாங்க. அடுத்த நாளே jesurathi வந்து என்ன துரத்திட்டான் பிரகன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வருது. அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரகன், pregya, அவங்க அப்பா, sneka, sarithara எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க. jesurathi மட்டும் தனியா இருந்தாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா pregya என்ன பண்ணிட்டாங்க, நானும் அம்மாவும் வந்து சேர்ந்துட்டோம்னு சொல்லிட்டு அம்மா அப்பா பிரிக்கி வந்து ஒன்னா இருக்காங்க, பிரகன் sneka வந்து தனியாயிட்டாங்க. சோ பேட்ச் பேட்சா மாறி மாறி சேர்ந்து சேர்ந்து விளையாடுற இந்த செத்து செத்து விளையாடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஜோக் வரும்ல, சண்டை போட்டு சண்டை போட்டு விளையாடலாமான்ற மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஆக்சுவலா யாரை வந்து முட்டாளாக்க ட்ரை பண்றாங்க அப்படின்னே தெரியல. இப்ப பிரகன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு அந்த குடும்பம் வந்து வேண்டாம், ஓராயிரம் கேசஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு, போலீஸ்லயும் அவ்வளோ கேசஸ் நாங்க வந்து கொடுத்துருக்கோம், சோ எங்களுக்கு வந்து வேண்டாம், எங்க அம்மாவுமே எங்க அப்பா மேல கொடுத்துருக்காங்க, இப்படி எல்லாம் பேசியிருக்காங்கன்னு ஏகப்பட்ட அநாகரிக வார்த்தை பரிமாற்றம் எல்லாமே வந்து நடந்திருக்கு. அப்படி இருந்தும் சேர்ந்திருக்காங்கன்னா கண்டென்ட்காக தான் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பிரகன் ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாரு. சோ இதுபடி போய் பார்த்தா பிரிக்கியாவோட சேனல்ல பார்த்தா வியூஸ் வந்து போல, பட் அம்மாவோட சேர்ந்துட்டேன் அப்படின்ற வீடியோ, புது வீட்டுக்கு பால் காய்ப்பு எல்லாம் போடும்போது பயங்கரமா வந்து வியூஸும் போகுது. அப்புறம் ஒரு பக்கம் பிரகன் என்ன சொல்றாங்க, அவங்க எனக்கு தேவையில்ல, அவங்கள பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவரே வந்து என்ன பண்றாரு, நான் டீகோட் பண்றேன்னு பல விஷயங்களை டீகோடுமே பண்ணிட்டு இருக்காரு. என்னடா நடக்குது உங்க குடும்பத்துல அப்படின்ற மாதிரி, இன்னைக்கு நான் வந்து அனாதையா இருக்கேன், இனிமே எனக்கு அவங்க வேண்டாம், என் மாமனார் மாமியார் மட்டும் பிரகன் சொல்லியிருக்காங்க. பட் நாளைக்கு இவங்க சேர்ந்து நாங்கெல்லாம் சேர்ந்துட்டோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சோ இப்ப மூணாவது நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, serialartist ரிஹானா விஜய் டிவில எத்தனை பேர் வந்து ponniserial பாத்திருப்பீங்க அப்படின்னு தெரியல. அதுல ஹீரோவோட மூணாவது அம்மா, எஸ், ஒரு ஆர்டிஸ்ட மாத்தி இன்னொரு ஆர்டிஸ்ட மாத்தி ஃபைனல் கேரக்டரா இவங்க தான் வந்து பண்ணிருப்பாங்க. அண்ட் பட் இவங்க அதுல இருந்தா கொஞ்சம் வெல் நோன் ஃபேஸ் அப்படின்றதே வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஹீரோயினோட ஃப்ரெண்டா, சித்தி, அத்தைன்னு பல கேரக்டர்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. இவங்க வந்து காசு வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னு இவங்களோட ஹஸ்பண்டான rajkannan வந்து பூந்தமல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கேஸ் கொடுக்குறாங்க. எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட எனக்கு மோசடி நடந்திருக்கு, எனக்கு நியாயம் வேணும் அப்படின்ற மாதிரியும், இவங்களுக்கு விவாகரத்தே வந்து ஆகல, ஆகாமையே வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. இவங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு குழந்தைங்க இருக்கு. என்கிட்ட வந்து காசு வாங்கியிருக்காங்க, ஒரு கோல்டன் பிரேஸ்லெட், மூணு தங்க மோதிரங்கள் குண்டு குண்டா அப்படின்னு வாங்கிட்டு வீடு வேற கேக்குறாங்க. இவங்க பிசினஸ்க்கு வேற நான் அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கேன், அண்ட் நான் பல விதமா இவங்களுக்கு உதவி செய்யறேன்னு அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமா வந்து நான் காசு கொடுத்துருக்கேன். சோ இதெல்லாம் எனக்கு வேணும், மீட்டு தாங்க அப்படின்ற மாதிரி rajkannan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வீட்லயே இவங்களே வந்து சிம்பிளா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் நான் கிராண்டா பண்ணல அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஒரு சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு மூலியமா அறிமுகமாகறாங்க, வராங்க, அவங்க வீட்டில் வந்து வச்சு பேசுகிறாங்க. சரி, நானும் தனியாக இருக்கேன். சரி, எனக்கு நான் ஃபேமிலி எதுவும் கிடையாது, நான் தனியாக தான் இருக்கேன், எங்கள் அப்பா அம்மா யாரும் கிடையாது. ஒரு மேரேஜுக்காக ப்ரொபோசலாக கொண்டாந்து நிற்கிறாங்க. சரி ஓகே, அவ்வளோ சிங்கிள் பேரண்ட் நம்ம, நானும் அதே சினிமாவில் தான் இருக்கேன். எல்லாரும் சொல்கிறாங்க தொழில் அதிபர்ன்றாங்க.
என் மேல கேரிங்கா இருங்க. வள்ளியும் அவங்க ஹஸ்பண்டும் எப்படி இருக்காங்களோ அந்த லைஃப் ஸ்டைல் கூட நம்ம வாழ்ந்துக்கலாம்.
எந்த லைஃப் ஸ்டைல் புரியல.
அது நிரந்தரமா இருக்கு. அவரும் தாலி தான் கட்டியிருக்காரு, நிக்கா தான் பண்ணாரு. என்னோட ப்ரொஃபஷனலுக்கு அது கொஞ்சம் தேவைப்படுது. என்னோட
rehanaa என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இவங்களுமே வந்து போரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அவர் வந்து என்கிட்ட பணம் ஏமாறல, நான் தான் அவர்கிட்ட வந்து பணம் ஏமாந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஊடகம் கிட்ட போய் வந்து அவங்க நேர்காணல் வந்து தராங்க. அதுல பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு எப்படி அவங்களோட வந்து பழக்கம் வருது, நடுவுல ஆல்ரெடி இவங்க ஒருத்தவங்களோட இருக்காங்க, அண்ட் இவர் என்ன தேர்ட் மீட்டிங்லயே கூப்பிட்டு போய் கார்ல சர்ப்ரைஸ்னு தங்க மோதிரம் போடுறாங்க, பிரேஸ்லெட் போட்டு என்னைய வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க, ஒரு பிரைவேட்டான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட்டிட்டு போய், அதுக்கப்புறம் இவர் தான் வந்து என்ன கல்யாணத்துக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்க அப்படின்னு. ஆனா rajkannan என்ன சொல்லியிருப்பாங்க, அவங்கதான் என்ன நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க அப்படின்ற மாதிரி மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து சொல்லி ரெண்டு பேருமே வந்து கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க.
சோ இதுல வந்து போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே வந்து. சோ யார் தரப்புல நியாயம் என்ன அப்படின்றது வந்து தெரியல. பட் இவர் வந்து எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நான் ஏமாந்துருக்கேன், நான் தான் கொடுத்தேனும், இவங்க வந்து விளக்கமும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிலாம் இல்லைன்னு. சோ இந்த ரெண்டு விஷயத்துல யார் உண்மை சொல்றா யார் பொய் சொல்றா அப்படின்னே வந்து நமக்கு தெரியல. சோ ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ்ல எப்படி கண்டென்ட்டுக்காக எல்லாம் சண்டை போட்டு எல்லாரும் விருப்பப்பட்டு அந்த ஷோ பாக்குறாங்களோ, இன்னைக்கு ஊடகத்துல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது பெரிய நியூஸ் ஆகுது, அப்புறம் போய் கப்பிள் இன்டர்வியூன்னு குடுக்குறாங்க, அதுக்கப்புறம் விவாகரத்து ஆகுது, அது கண்டென்ட் ஆகுது, அப்புறம் தனித்தனியா வந்து இன்னார திட்டி திட்டி வந்து வீடியோ கொடுக்குறாங்க. சோ ஒரே குடும்ப பிரச்சனையா தான் வந்து youtube ல வந்து போயிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. அண்ட் இதே மாதிரி cinema updates, media updates and பல செலிபிரிட்டி பத்தின அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா Tamil Vox Cinema சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.